மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் பெண்களை பற்றி தரக்குறைவா பேசிட்டாரு. எப்படி இப்படிலாம் பேசுறாரு, எப்படி அந்த கட்சியில பெண்கள்லாம் பயணிக்கிறாங்க, ஒவ்வொரு பெண்களும் இதை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான நாடார்கள் அதிகமாக வாழக்கூடிய தூத்துக்குடியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அம்மையார் kanimozhi அவர்களும், கரூர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய jothimani அவர்கள், அவங்க அம்மா இறந்து போனதை சொல்லி எனக்கு அம்மா இல்லை அப்படின்னு அழுது எமோஷனலா நாடகம் போட்டு அங்க வெற்றி பெற்ற jothimani அவர்களும், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சுதா அவர்களும், இன்னும் பல திராவிட பெண்களும் கேள்வி எழுப்பிக்கிட்டு வராங்க. விஜயலட்சுமிக்கு ஆதரவாக விஜயலட்சுமியை பத்தி தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு. விருப்பப்பட்டு தானே என் கூட இருந்தாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிவிட்டாரு. இத்தனை நாளா பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் குற்றம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த வாய்கள் எல்லாம் இன்னைக்கு வேற ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க என்னமோ தூக்கிட்டு போய் கற்பழிச்ச மாதிரியும், அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரன் பண்ண மாதிரியும், வயசு வந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் கற்பழிச்ச மாதிரியும் எங்க மேல பழி சொல்லி 15 வருஷமா அந்த பொம்பளைய வச்சு எங்களை தான் நீங்க கற்பழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாரு. அதுக்கு தான் வந்து இவங்க இத்தனை பேரும் எப்படி வந்து இப்படி பேசலாம் சீமான் அப்படின்னு சொல்லி பொங்கியிருக்கிறாங்க. ஓகே, அம்மையார் kanimozhi அவர்கள் சொன்னதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போமே. அம்மையார் kanimozhi அவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமான இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. ஏன்? இந்த சாராய புழக்கங்கள் தான், கஞ்சா சாராய புழக்கங்கள். சாராயத்தை குடிச்சு குடிச்சு புருஷன் செத்து போயிடுறான். புருஷன் செத்ததுனால பொண்டாட்டி விதவையா மாறிடுறான். இத யாரு சொன்னதுன்னா அம்மையார் kanimozhi தான் சொன்னாங்க. இதுக்கு காரணம் என்ன? மது. இந்த மதுக்கடைகளை ஏன் நீங்க மூட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையாக மாற்றிய பெருமை அம்மையார் கனிமொழிக்குத்தான் சேரும். அம்மையார் jothimani அவர்கள் கரூர் நாடாளுமன்றத்துல 2024 போட்டி போட்டு வெற்றி பெற்று இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர். இந்த காங்கிரஸ் கட்சி செய்த அயோக்கியத்தனமும் துரோகமும் தமிழ் இனத்துக்கு சொல்லி மாறாது. நம்ம தமிழக மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க இல்லையா இலங்கை கடற்படையால, அது எல்லாமே காங்கிரஸ் ஆட்சியில தான். பாரதிய ஜனதா கட்சி பாசிச ஆட்சியாக இருந்தாலும் கூட அதிகப்படியான அளவுல தமிழர்கள் மரணம் கிடையாது, சுட்டு கொல்லப்படலை, கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதனால நம்ம பாஜக ஒன்றும் பாராட்டல. காங்கிரஸ் ஆட்சியில நடந்த அளவுக்கு கொடுமை இப்ப நடக்கல. காங்கிரஸ் ஆட்சியில எத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. இந்த IPKF என்கிற அமைதிப்படை என்கிற பெயரில் அட்டுழிய படையை அனுப்பி நம்ம தமிழ் பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்யும் போது பிறப்புறுப்பில், பெண்ணினுடைய பிறப்புறுப்பில் துப்பாக்கியை செலுத்தி வெடிக்க வைத்த காட்சிகள் இன்னமும் சமூக வலைதளங்கள்ல இருக்கு.
பல அயோக்கியத்தனங்களை இந்த காங்கிரஸ் கட்சி செஞ்சிருக்கு. அந்த காங்கிரஸ் கட்சியில உட்கார்ந்துக்கிட்டு இவங்க வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து பெரிய உத்தமர்கள் போல பேசுவாங்களாம். கிருஷ்ணகிரியில ஒரு குறவர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஆந்திர காவல்துறை கைது செஞ்சு அழைச்சிட்டு போய், அதாவது கடத்திட்டு போய் கற்பழிச்சுட்டு பெண்ணினுடைய பிறப்புறுப்புல மிளகா பொடியை போட்டு கற்பழிச்சு முடிச்சுட்டு மிளகா பொடி அந்த இடத்துல போடுறான். மிளகா பொடியை போட்டுட்டு திரும்ப கொண்டாந்து எங்க வச்சு அவங்க கடத்தினாங்களோ அதே இடத்துல விட்டுட்டு போயிடுறான். பிறப்புறுப்பில் மிளகாய் பொடியை போடும்போது அந்த இடத்துல எந்த மாதிரியான வலி ஏற்படும்? கடுமையான எரிச்சல் ஏற்படும். தண்ணியை வச்சு திரும்ப திரும்ப அந்த இடத்தை நாம் கழுவ வேண்டிய ஒரு சூழலுக்கு வரும். அப்ப திரும்ப திரும்ப தண்ணீரை வைத்து அந்த இடத்தை சுத்தம் செய்யும் போது கற்பழித்ததற்கான ஆதாரமும் அடையாளமும் அந்த இடத்திலிருந்து அழிக்கப்படும். அதுக்காக தான் அந்த இடத்துல அவன் பிறப்புறுப்புல மிளகா பொடியை போடுறான். இதையெல்லாம் கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது யாருன்னா நாம் தமிழர் கட்சி தான். இதுக்கெல்லாம் ஆதரவாக பேசாத kanimozhi அவர்கள், jothimani அவர்கள், சுதா அவர்கள் இந்த விஜயலட்சுமிக்காக வந்திருக்காங்க அப்படின்னா அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா அந்த விஜயலட்சுமி வந்து ஒன்னும் படிதாண்டா பத்தினி கிடையாது, உத்தமையும் கிடையாது. ஆதாரத்தோட நான் சொல்றேன். ஜனஸ்நேகி யோகேஷ் அப்படிங்கிற கன்னடத்தில் சோசியல் ஒர்க்கராக செயல்படக்கூடிய ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த டிரைவர், அவர் மேல இந்த விஜயலட்சுமி பாலியல் குற்றச்சாட்டை வைத்து அவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது. ஒட்டுமொத்த கர்நாடகாவும் விஜயலட்சுமியை காரி துப்புனுச்சு. ஜக்கேஷ் என்கிற ஆக்டர் மீது இதே பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இந்த விஜயலட்சுமி அவ கிடக்கிற அவளுக்கு வந்து மரியாதை கிடையாது நமக்கு. இனிமே செருப்பை கலட்டி அடிக்கணும் அவங்களெல்லாம், அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம். இன்னும் எக்ஸ்ட்ரீமா ஏதாவது பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தோம்னா சீமானுடைய பெயரை டேமேஜ் செய்வதற்காக தான் நான் தமிழ்நாடுக்கு போனேன், டேமேஜ் பண்ண வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இன்டர்வியூல ஓப்பனா சேலஞ்ச் பண்றாங்க. இந்திய நாட்டின் பிரதமர் ராஜீவ்காந்தியை கொன்ற ஒரு அமைப்போட பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அதை வெளில விடக்கூடாது. டைரக்ட்லி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், you vote for DMK, டிஎம்கேக்கு தான் ஓட் பண்ண சொல்லி நான் சொல்லுவேன் அப்படின்னு விஜயலட்சுமி கன்னடத்துல பேசினா நமக்கு புரியாதுன்னு பேசியிருக்கிறாங்க. அதுவும் ஆதாரமா இருக்கு. இந்த விஜயலட்சுமிய வச்சுக்கிட்டு 50,000 1 லட்சம் இந்த மாதிரி காசு கொடுத்தா இந்த மாதிரி வந்து வழக்கு கொடுப்பாங்க, அதை வச்சு ஒருத்தனை காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு கேவலமான மனநிலையில் இருப்பாங்க இவங்க. வந்து அண்ணன் சீமானை பார்த்து இப்படி கேவலமா பேசலாம் அப்படின்னு, நீங்க கேவலத்தை பத்திலாம் நீங்க பேசாதீங்க. சாராயம் விற்று அதுல வர காசை வச்சு ஆட்சி செய்வதை விட வேற எதுவும் கேவலம் இல்லை. இந்த உலகத்துல சாராயம் விற்கிறத விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது.
சாராயம் குடிக்கிறவனோட விற்கிறவன் மிகவும் கேவலமானவன். அந்த பாவம் இன்னைக்கு அவன் நல்லா இருந்தாலும் அடுத்த தலைமுறையில அந்த பாவம் பல பேர்த்த குடிக்க வச்சு நாசமாக்கணும் இல்லையா, அது வந்து சேரும். ஏன்னா மருத்துவம் பார்த்து கொள்வதற்காக முதலீட்டாளர்களை ஈர்க்க போறேன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போறவர்களையும் நம்ம பார்க்க தான் முடியுது. ஏன்னா அந்த பாவம் வந்து சும்மா விடாது. 1971 வரைக்கும் இந்த மதுவிலக்கு கொள்கை வந்து அமல்ல இருந்த இந்த நாட்டுல அதை நீக்கிட்டு மதுக்கடைகளை திறந்து வச்சு தெருவெங்கும் சாராய கடையை திறந்து வச்சு இந்த மக்களை குடியார மக்களாக மாற்றிய பெருமை கருணாநிதி தான் சேரும், கருணாநிதி அவர்களுக்கு தான் சேரும். அதுல என்ன மாற்று கருத்தும் இல்லை. தமிழர்கள் சாராயம் குடிக்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்லு குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கல்லை தடை செஞ்சு அது மது, அது எப்படி நீங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தடை செஞ்சு வச்சுட்டு whisky, brandy, rum, beer, gin இதெல்லாம் கொண்டு வந்து இந்த மக்கள் இன்னைக்கு ரொம்ப செழிப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேரும் போதைக்கு அடிமையாகி ஒவ்வொரு குடும்பத்திலும் தினம்தோறும் என்ன சண்டை நடந்துகிட்டு இருக்கு, குடிச்சிட்டு போய் பொண்டாட்டி எவன் இழுத்து போட்டு அடிக்கிறாங்கிற அதெல்லாம் பார்த்தா அம்மையார் kanimozhiக்கு கோவம் வராது. ஒரு ஒரு தரம் கெட்ட பெண் விஜயலட்சுமிக்காக தான் அம்மையார் kanimozhiக்கு கோவம் வரும்னா உங்க கோவத்தை தூக்கி குப்பையில போடுங்க. இன்னும் எத்தனை நாள் ஆடுவீங்க? 26 ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஆடுவீங்க. 2026 ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் உங்க ஆட்டம். அது வரைக்கும் கூட அண்ணன் சீமான் அவர்களை ஒரு நாள் கூட உங்களால சிறைப்படுத்திட முடியாது. நேற்றைய தினமே கைது பண்ணணும்னு நினைச்சீங்க, முடியாது. அது முடியாதுங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி ஒருவேளை கைது செஞ்சீங்கன்னா இங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடாமல் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. சட்டம் ஒழுங்குலாம் சீர்கெடாத, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க கைது பண்ணுங்க. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் இருக்காங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட 31 லட்சம் 32 லட்சம் வாக்குகள், கிட்டத்தட்ட 7 விழுக்காடு வாக்குகள் தான் இருக்கு. அது 2016 அவங்க தனிச்சு நிற்கும் போதே நம்ம பார்த்தோம். அதே அளவுக்கு வாக்குகள் தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இருக்கு. சரிங்களா? ஐயா ராமதாஸ் அவர்களை கைது செஞ்சோம்னா, சும்மா அவங்க ஐயா ராமதாஸ் வீட்டுல போயிட்டு இது மாதிரி ஏதாவது பண்ணோம்னா வட மாவட்டங்கள்ல என்னென்ன பிரச்சனை ஏற்படுங்கிறது அம்மையார் kanimozhiக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும், அதிமுகவுக்கு தெரியும். அவங்களெல்லாம் தொட்டா என்ன நடக்கும்னு. அண்ணன் சீமான் அவர்களை தொடும்போது மட்டும் எதுவுமே நடக்கல அப்படின்ட்டு நீங்க அண்ணன் சீமான் அவர்களை அசால்ட்டா நினைச்சிடக்கூடாது. அதே அளவுக்கு கூட்டம் தான் அண்ணன் சீமானிடமும் இருக்கிறது, அதே பவர் தான் அண்ணன் சீமான்ட்டையும் இருக்கு. ஏன் எதுவுமே நடக்க மாட்டேங்குது? அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுல இப்படி பண்றாங்க, எதுவுமே பண்றாங்க, ஒரு சட்டம் ஒழுங்கோட சீர்கேடுல, ஒரு பஸ்ஸோட கண்ணாடியை கூட யாரும் அடிச்சு உடைக்கல, ஒரு பேருந்து கூட கொளுத்தல, இப்ப நீங்க டம்மி அப்படின்னு நினைச்சிட வேணாம். வேண்டாம், நம்மளோட இலக்கு பெருசு, அதிகாரத்தை முதல்ல கைப்பற்றணும் அப்படின்னு ஒவ்வொரு இளைஞனும் நினைப்பதால் தான் இங்க சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்கு.
வேண்டாம், இந்த அரசியல் பயணத்துல நம்மளால வெற்றியே பெற முடியாது அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற மாதிரி ஆகிவிடும். சும்மா எதையாவது பேசிட்டு விடாது. பெண்களை பற்றி தவறாக பேசுபவர்கள் மீதெல்லாம் உங்களுக்கு கோபம் வரணும்னா முதல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, இன்னும் பல நபர்கள் இருக்காங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி மேலே உங்களுக்கு கோபம் வரணும். அவர் அந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. என்னது, நாடாவை அவிர்த்து எதையோ தூக்கி பார்த்தா திராவிட நாடு தெரியும்னு சொல்லி பேசுனதெல்லாம் யாரு? எவ்வளவு அநாகரிகமா பேசிட்டு இவங்கெல்லாம் வந்து நம்மள பேசுறாங்களா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொன்னது யாரு? ஒரு பெண்ணோடு நீங்க உறவு வச்சுக்கோன்னா குழந்தை பெற்றுக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாதுன்னு சொன்னது யாரு? இவ்வளவு அயோக்கியத்தனங்களையும் வச்சுக்கிட்டு அப்படியே நாங்களெல்லாம் பார்த்தீங்களா உத்தமர்கள் உத்தமர்கள் கூட அப்படியே பேசுறதெல்லாம் இந்த மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தலைய தலைய ஆட்டிக்கிட்டு பார்த்தீங்களா திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் யாரு தெரியுமா, பெரியார் யாரு தெரியுமா, காலெல்லாம் மலையேறி போச்சு. எல்லாரும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாரு, சோசியல் மீடியாவில் உங்களுடைய ஆதாரங்கள்லாம் என்ன, நீங்க என்னென்ன பேசி இருக்கிறீங்க, என்னென்ன பொய்யான வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்கீங்க, எப்படிலாம் நீங்க நாடகம் ஆடுவீங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2026 சரியான பாடத்தை இந்த மக்கள் உங்களுக்கு புகட்டுவார்கள். மான தமிழ் மக்களுடைய வீரம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்க குடிக்க வச்சு மானங்கட்டு மழுங்கத்தனமா அந்த மக்களை ஆக்கி வச்சிருக்கலாம். ஜல்லிக்கட்டு பிரச்சனை, ஈழத்துல வெறும் 25,000 போராளிகள் சேர்ந்து 1.5 லட்சம் சிங்கள இராணுவத்திற்கு எதிராகவும் 1.5 லட்சம் இந்திய இராணுவத்திற்கு எதிராகவும் 36 வருடங்கள் சண்டை செய்தார்கள் என்றால் தமிழர்களுடைய வீரம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு மானங்கட்டு போய் கிடக்கு. ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்டாலும் காவிரி பிரச்சனையில அடிச்சு விரட்டினாலும் ஒன்றும் தெரியாம சாதி மதமா பிரிஞ்சு கிடக்கு. அதுக்கு திராவிடம் தான் காரணம். இன்னைக்குதான் ஒற்றுமையாயிட்டு ஒண்ணு சேர்ந்துட்டு வராங்க. இது எங்களுடைய காலம். நாங்க நிச்சயமா இந்த மண்ணுல வெல்லுவோம். ஒரு நாள் எங்க கையில அதிகாரம் வரும். இன்னைக்கு நீங்க பண்ணின ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை நிச்சயமா நீங்க சந்திப்பீங்க.